Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கேள்விகள் வந்து பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்க பொதுத்தமிழ் கேள்விகள் இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கேட்டாங்க அதுதான் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி இ தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும் டாபிக் தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பதினாறாவது டாபிக் வந்து வந்துட்டோம். சரிங்களா? பதினாறாவது டாப்பிக்கில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள். சரிங்களா? இதில் இது வரைக்கும் எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. திணையளவு போதா சிறுபுள் நீர் என்னும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபிலர். இந்த கொஷின் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் உரைநடையில் கனவு பழித்ததுன்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்கும். இயல் ஒன்றில் என்ன டாபிக்? கனவு பழித்தது. அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? காட்டுற பாருங்க உங்களுக்கு. இங்கே பாருங்க, திருவள்ளுவ மாலையில் என்னும் நூலில் கபிலர் எழுதிய பாடலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா திணையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவ மாலைன்ற நூலில் கபிலர் வந்து எழுதியிருப்பார். என்ன எழுதியிருப்பார் அப்படின்னா இங்கே எவ்வளோ விளக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க. தொலைவில் உள்ள பொருட்களின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும். அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. இந்த கருத்தை திருவள்ளுவ மாலையில் என்ன எந்த நூலில் பாருங்க, கபிலர் வந்து எழுதிய பாடலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இங்கே இருக்க லைன்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிலம் நீர் தீ வலி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலில் அப்படின்னா தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமம் சூழ் எழிலி அப்படின்னு கேட்டாங்கன்னா கார் நாற்பது. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வீடு அப்படின்னா பதிற்று பத்து. கோட்சுரா எரிந்தென்ன சுருங்கிய நரம்பின் முடி முதிர் பரதவர். ஓகேங்களா? அப்படின்னு கேட்டாங்கன்னா நற்றிணை. இந்த லைன்ஸ் எல்லாமே படிச்சுக்கோங்க படிச்சுக்கோங்க. எந்த லைன் கேட்பாங்கன்னு தெரியாது நமக்கு. இந்த லைன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்னா திருவள்ளுவர் மலையில யார் சொல்லியிருக்காங்க? கபிலர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கேள்வி பாருங்க. வரிது நிலை ஈய காயமும் என வானத்தில் காற்றில்லா பகுதியை கூறும் நூல் என்ன? சரிங்களா? இந்த லைன் என்ன அப்படின்னா வானத்துல காற்றில்லா பகுதியை கூறும் நூல் என்ன அப்படின்னா புறநானூறு வந்து சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க. உருமிடத்துதவா உவர் நிலம் என நிலத்தின் தன்மையை கூறும் நூல் என்ன அப்படின்னா புறநானூறு தான். உருமிடத்துதவா உவர் நிலம் என நிலத்தின் தன்மையை கூறுற நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா புறநானூறு வந்து நீங்க போடணும். அடுத்தது பாருங்க. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த என கரும்பை பிழியும் எந்திரம் பற்றி கூறும் நூல். சரிங்களா? தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த கரும்பை பிழியும் எந்திரம் பற்றி கூறும் நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பதிற்று பத்து. பதிற்று பத்து. அடுத்த கேள்வி பாருங்க.
இந்த லைன்ஸ்லாம் உங்களுக்கே தெரியும். காலை மாலை உலாவினிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் வந்து சொல்லியிருப்பாங்க. மீத்தூண் விரும்பேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார், இதுவும் போட்டுருவீங்க. திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூலர் இயற்ற திருமந்திரத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. மருந்தன வேண்டாவாம் யாகைக்கு அற்றது போற்றி உனின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் திருக்குறளில் சொல்லியிருப்பார். சரிங்களா? இதெல்லாமே ஈஸியாக வந்து நம்ம போட்டுடலாம். சரிங்களா? அடுத்தது உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் கரு அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள் என்ன அப்படின்னா சுழன்றும் ஏற்பினது உலகம். திருக்குறளில் இந்த கொஸ்டின்ஸ் இருக்கும். உலகம் வந்து உருண்டையாக இருக்குது அப்படின்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள் என்ன அப்படின்னா சுழன்றும் ஏற்பினது உலகம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியை குறிப்பிடும் சங்க இலக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல்ல வந்து சொல்லியிருப்பாங்க. பரிபாடல் ஆசிரியர் யாருப்பா? கீராந்தையார் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. எங்க டென்த்தில் செய்யுள்ள நியூ புக்கில் டென்த்தில் செய்யுள்ள இயல் ஃபோரில் வந்து கொடுத்துருப்பாங்க. பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பாருங்க, பரிபாடல் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீராந்தையார். இந்த பாட்டில் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பேரண்ட தோற்றம் குறித்து கூறியிருப்பாங்க. பாருங்க, விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவளர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் செந்தி சுடரிய ஊழியும் பனியோடு தன்பெயல் தலையிய ஊழியும் அவையிற்று உள்முறை வெள்ளம் மூழ்கி ஆர்த்தருப்பு மீண்டும் பீடு உயர்வு ஈண்டி அவற்றிற்கும் உள்ளீடு ஆகிய இருநிலத்து ஊழியும். இந்த பாட்டில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாத இந்த அண்ட தோற்றத்திற்கு காரணமான கரு, சரிங்களா, பேரொளியோட வெடித்து தோன்றியது அப்படின்னா வானம் வந்து ஃபஸ்ட்டு உருவாகுது. அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று உருவாகும். அதை தான் சொல்லியிருப்பாங்க அடுத்த லைனில். ஐம்பூதங்கள் முதல் பூதமாகிய வானம் என்னும் பூதத்துடன் உருவம் இல்லாத காற்று என்னும் பூதம் இணைந்து அடுத்த ஊழியுகம் வந்து உருவாகும் அப்படின்னா காற்று. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு வந்து உருவாகும். சரிங்களா? ஆற்றல் வெடித்து சிதறதுனால நெருப்பு பந்து போல புவி வந்து உருவாகி அடுத்த ஊழிக்காலம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது பின்னர் பூமி குளிரும்படி என்னன்னா மழை வந்து பெய்ய ஆரம்பிக்குது. அப்பதான் என்ன உருவாகுது அப்படின்னா நீர் வந்து உருவாகுது. சரிங்களா? அடுத்தது நிலம் எப்படி உருவாகுது அப்படின்னா வெள்ளத்துல மீண்டும் மீண்டும் வந்து வெள்ளத்துல வந்து நிலம் வந்து மூழ்கிறதுனால இந்த பெரிய உலகத்துல உயிர்கள் உருவாகி வாழ்வதற்கு ஒரு ஏற்ற சூழல் வந்து தோன்றுது. அதனால நிலம் வந்து உருவாகுது. சரிங்களா? அப்ப வானம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் எப்படி வந்து ஒரு பேரண்டத்திலிருந்து எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லி இந்த பரிபாடல்ல கீராந்தையர் வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? பரிபாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களில் ஒன்று தான் பரிபாடல். சரிங்களா? ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இது எழுதியவர் கீராந்தையார். ஓங்கு பரிபாடல் என்னும் புகழுடையது. இதில் இருபத்தி நாலு பாடல்கள் வந்து மொத்தம் எழுபது பாடல்கள் இருக்குது. ஆனால் இருபத்தி நாலு பாடல்கள் தான் வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா?
அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் அப்படின்னா திருவாசகம். அண்டப்பகுதியின் உண்டப்பிறக்கம் அப்படின்னாலே திருவாசகம் வந்து போட்டுடலாம். இப்போதானே பார்த்தோம் பேரண்டம் எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லி பரிபாடலில் யார் சொல்லியிருப்பாங்க? கீராந்தையர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அதே லெசன்ஸில் தான் இந்த கொஸ்டின்ஸ் இருக்குது. பார்க்கலாமா? இங்கே பாருங்க, அவங்களே பாக்ஸ் போட்டு அதே இயல்ல மேலே கொடுத்துருப்பாங்க. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் சிறிய ஆக பெரியோரின் தெரியின் அப்படின்னு சொல்லி அண்டப்பகுதியின் உண்ட பிறக்கம்னாலே நீங்கள் திருவாசகத்தை வந்து போட்டுடணும். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. மனித மூளையில் தண்ணீரின் அளவு எத்தனை சதவீதம் இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. எண்பது சதவீதம் வந்து இருக்கு. சரிங்களா? மனித மூளையில தண்ணீரின் அளவு எத்தனை சதவீதம் இருக்கு அப்படின்னா எண்பது சதவீதம் இருக்கு. உலகம் உருண்டை என்ற கருத்து எவ்வறிவியல் இயல்பில் பார்ப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. விண்ணியல் அறிவு. சரிங்களா? உலகம் உருண்டை என்ற கருத்து எவ்வறிவியல் இயலில் பார்ப்படும்? விண்ணியல் அறிவு. இந்த கொஷின்ஸ்ல நமக்கு தெரியாது, பேசிக் கொஷின்ஸ் தான். சரிங்களா? அடுத்தது தீம்பிழி எந்திரம். இந்த கொஷின்ஸ் இப்போ தானே பார்த்தோம். தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா பதிற்று பத்து. சரிங்களா? அடுத்தது செம்புல பெயல் நீர் போல இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. செம்புல பெயல் நீர் போல இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கேட்குறாங்க. என்ன அப்படின்னா குறுந்தொகையில வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்தது பாருங்க, ஓர் அணுவை சதக்கூறிட்ட கோணினும் உளன் என்று பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர். சரிங்களா? ஓர் அணுவை சதக்கூறிட்ட கோணினும் உளன் என்று பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர். அடுத்தது பாருங்க, உருமிடத்துதவா உவர் நிலம் என்ற வரிகள் டூ டைம்ஸ் ரிப்பீட் ஆயிருக்கு இந்த கொஷின்ஸ். ஓகேவா? உருமிடத்துதவா உவர் நிலம் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் கேட்குறாங்க. என்னத்துல? புறநானூர்ல. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, உடம்பிடை தோன்றி ரொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உர சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர் என்னும் டேஸ் வாக்கு அறுவை மருத்துவத்தை மெய்ப்பிக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பரோட வாக்கு தான். சரிங்களா? உடம்ப சத கூறிட்ட போதினாலே நீங்கள் என்ன போட்டுருணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பர் தான். அடுத்தது இந்த கொஸ்டின்ஸ் இப்போ தானே பார்த்தோம். அண்டப்பகுதியின் உண்டப்பிறக்கம் டென்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அண்டப்பகுதியில் உண்டப்பிறக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்நூல் இடம்பெற்றது திருவாசகத்தில். இந்த கொஸ்டின் பாருங்க, புல்லாகி பூடாய் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் திருவாசகத்துல தான் இடம்பெற்றிருக்கு. உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி கூறுற நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாசகம் தான். சரிங்களா? திருவாசகத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அண்டப்பகுதியின் உண்ட பிறக்கம் உயிர்களோட பரிணாம வளர்ச்சி பற்றி சொல்றது, புல்லாகி பூடாய் அப்படின்னா அதுவும் திருவாசகத்தில் தான் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது அணுவை துளைத்து எல்கடலை புகட்டி அப்படின்னாலே ஔவையார் வந்து போட்டுருவீங்க. அணுவை துளைத்து எல்கடலை புகட்டினா யார் வருவாங்க? ஔவையார். சரிங்களா? Famous lines. அடுத்தது பாருங்க, உடம்பிடை தோன்றிரொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி யாரு? கம்பர். அப்படியே இந்த கொஷின்ஸ் வந்து கேட்டாலே அப்படியே உங்களுக்கு மைண்டில் ஓடணும். கம்பர், புல்லாகி பூடாய்னா திருவாசகம். ஓகேங்களா? சதக்கூறிட்ட போதினாலும் கம்பர் தான் வருவார். பாருங்க, உடம்பிடை தோன்றி ஒன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உரச்சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர் இத்தொடரை கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர். இந்த லைன்ஸ்லாம் தெரியாது, ஸ்கூல் புக்கில் இருக்காது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் என்ற உயிரியல் தொழில்நுட்பத்தை அறிவுறுத்தும் நூல் என்ன அப்படின்னா திருவாசகம். சரிங்களா? இந்த லைன்ஸ்லாம் நமக்கு தெரியாது. எப்போ நமக்கு தெரியுது? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது, நிறையா வீடியோஸ் பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு அனலைஸ் வந்து கிடைக்குது. தமிழில் நம்ம நைன்ட்டி ப்ளஸ் போடணும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது டைம் வந்து நம்ம வாசிச்சிருக்கணும். அப்படின்னா தான் நம்ம மைண்டில் போய் செட் ஆகும். புல்லாகி பூடாய் திருவாசகம், ஓகே. அண்டப்பகுதி உண்ட பிறகம் திருவாசகம், ஓகே. அடுத்தது மானுட பிறப்புல மாதா உதரத்து ஈனமில்னா திருவாசகத்தில் சொல்லிடுவாங்க. அப்போ திருவாசகத்தோட வரிகள்லாம் கொஸ்டின் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகி அது அப்படியே ஓடும் கொஸ்டினை பார்க்கும்போது. சரிங்களா? ஆமாம், அன்றைக்கி இங்கே படித்தோம், அதை இங்கே சொன்னாங்க, ஓகே நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணிட்டோம்னா கிளாஸில் கவனிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்படியே மைண்டில் ஓடும். ஓகேங்களா? அடுத்தது பெருவெடிப்பு கொள்கையின்படி இந்த பேரண்டம் விரிவடைந்து நிற்பதை கூறும். பேரண்டம்னாலே திருவாசகம் தான். சரிங்களா? திருவாசகம். அடுத்தது பாருங்க, அறிவு அற்றம் காக்கும் கருவி செறிவார்க்கும் உள்ளிழுக்க ஆகாரன்னு படிச்சிருப்பீங்க. எதில்? திருக்குறளை சொல்லியிருப்பாங்க. அந்த கேணியும் எந்த கிணறும்னு எதில் சொல்லியிருப்பாங்க? பெருங்கதையில சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் ஓல்டு புக்குப்பா. அடுத்தது தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிற்றுப்பத்தில் சொல்லியிருப்பாங்க. அணுவை துளைத்து எல்கடலை புகட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் வந்து சொல்லியிருப்பார். ஓகேவா? நீங்கள் கேட்ட கொஷின் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா ஓல்டு புக்கில் வந்து இருக்குப்பா. ஓல்டு புக்கில் எந்த டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து உரைநடையில் வந்து தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள்ன்ற டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த பதிற்று பத்து. அடுத்தது பாருங்க, அந்த கேணியும் எந்த கிணறும் அப்படின்னா பெருங்கதை. அடுத்தது உருமிடத்துதவா உவர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூர்ல சொல்லியிருப்பாங்க. ஒருமை தோற்றத்து ஐவேருற வனப்பின் இலகு கதிர் விடுவம் நலங்கெழு மணிகளும் என்பது சிலப்பதிகாரத்துல சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஓகேவா? இந்த கொஷின்ஸ்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா நமக்கு வேர்ல்டு புக்கில் தான் இருக்குது. சரிங்களா? இங்கே பாருங்க, தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள்.
அறிவு அற்றம் காக்கும் கருவி திருவள்ளுவர் சொன்னாரு, நம்ம பார்த்தோம். அடுத்தது உலகம் உருண்டையானது அப்படின்னு சொல்லி பதினோரு நூற்றாண்டுக்கு பிறகுதான் உறுதி செஞ்சாங்க. தமிழ் இலக்கியங்கள்ல கோள் விண்மீன்கள் பத்தி சொல்றாங்க. ஆண்மையியல் பேசும் விண்ணியலையும் பேசுறது என்ன அப்படின்னா திருவாசகத்துல பார்த்தோமா, திருவாசகம் என்னத்தை பேசும்? விண்ணியலையும் பேசும். இதெல்லாம் எங்க இருக்கு? ஓல்டு புக் டேட்டாஸ். ஓகேங்களா? பாருங்க, அண்ட பகுதியின் உண்ட பிறக்கம் அழப்பெரும் தன்மை வழப்பெரும் காட்சி என்ற வரிகள் எதுல இடம்பெறுது அப்படின்னா திருவாசகத்துல இடம்பெறுது. உலகம் என்னும் தமிழ் சொல் உழவுன்ற அடியா வந்து பிறக்குதுன்றாங்க. உழவுனா என்ன? சுத்துறது. சரிங்களா? அதாவது உலகத்தன்மையும் சூரியனையும் சுத்துது அப்படின்னு சொல்லி நம்ம அறியலாம். நாளம் அப்படின்னா அதோட பொருள் என்ன? தமிழ் சொல் நாலு. அதே நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பொருள் கொடுத்துருக்காங்க? தொங்குதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, நிறம் அடிப்படையில செம்மனை சொல்றாங்க, சுவை அடிப்படையில உவர்நிலம் சொல்றாங்க, தன்மை அடிப்படையில கலர் நிலம் வந்து சொல்றாங்க. அடுத்தது இந்த கேள்வி பாருங்க, வரிது நிலைய காயமும். இந்த வரி என்னத்தை சொல்லுது அப்படின்னா வானத்துல காற்றில்லா பகுதி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வளவன் ஏவ வான ஊர்தி அப்படின்னா புறநானூறுல சொல்லியிருப்பாங்க. வளன் ஏவப்படாத வானூர்தி பழந்தமிழ் விண்ணில வந்து செலுத்தி செயற்கைக்கோள் போன்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த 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 இதெல்லாம் நாலுமே பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருந்த பதிற்று பத்து, அந்த கேணியும் எந்த கிணறும் பெருங்கதை, உருமிடத்துதவா ஒரு நிலம் புறநானூறு, ஒருமை தோற்றத்து ஐவேறுற மணப்பின் இலங்கு கதிர் விடுவோம் நழங்கெழும் மணிகளும்னா சிலப்பதிகாரம். சரிங்களா? இதுல இருக்க என்ன வணிகளும் படிச்சுக்கணும். பாருங்க, ஓர் அணுவை சதக்கூறிட்ட போதினும் உளன் அப்படின்னு சொல்லி கம்பர் சொல்லியிருப்பார். அணுவை துளைத்து எல்கடலை புகட்டி ஔவையார் வந்து சொன்னாங்க. உடம்பார் நலியார் உயிரார் அழிவார் சொல்லி திருமூலர் இயற்றிய திருமந்திரத்துல எதை பத்தி சொல்றாங்க? மருத்துவ அறிவை வெளிப்படுத்துறாங்க. சரிங்களா? வாதம் பித்தம் சீதம் இந்த மூணும் சமநிலையா இருந்தாதான் உடலை உறுதியா வந்து நம்ம வச்சுக்க முடியும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த கொஸ்டின் பார்த்தோமா, செம்புல பெயர் நீர் போல அப்படின்னா இந்த வரிகள் எதுல இடம் பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டாங்க. எதுல? குறுந்தொகையில இடம் பெற்றிருக்கு. இங்க பாருங்க, பயவா களரணையர் கல்லாதவர் அப்படின்னு சொன்னது திருக்குறள். இதோட பொருள் என்ன? எதற்கும் பயன்படாத கலர்நிலம். இதுவும் கேட்டிருந்தாங்க. ஸோ ஓகே, இந்த லெசன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் லெசன் வந்து நல்லா படிச்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா?
அட்லீஸ்ட் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுனால ஒரு சிலர் வந்து சொல்லிடுவாங்க, இந்த கொஷின்ஸ்லாம் இங்கேருந்து தான் கேட்டிருக்காங்க, ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். அப்போ போயாச்சும் நம்ம வந்து ஓல்டு புக் படிக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், தமிழில் வந்த முதல் அறிவியல் இதழ். இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. பாருங்கள், தமிழில் வந்த முதல் அறிவியல் இதழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர் நேசம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பெருவெடிப்பு கொள்கையின்படி இந்த பேரண்டம் வந்து விரிவடைந்து நிற்பதை கூறும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கனாலே திருவாசகத்தில் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடின் தெளிழி தான் நல்கா தாகிவிடின் என்னும் குறள் கூறும் கருத்தின் அடிப்படையில் பின் வருவனவற்றில் எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரியல் அறிவை பற்றி சொல்கிறது. ஏன்னா அதில் கடல்னு வந்துருச்சு, கடல்னாலே நீங்கள் வந்து நீருன்னு போட்டுருவீங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், மருந்தென வேண்டாவாம் யாகைக்கு அற்றது போற்றி உனின் திருக்குறள் படிச்சிருப்பீங்க இல்லையா, அதான் சொல்கிறாங்க. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளை திருவள்ளுவர் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அணுவை துளைத்து எல்கடலை புகட்டி. இந்த கொஷின்ஸ் எங்கே பார்த்தோம்? தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள்னு சொல்லிட்டு டென்த் உரைநடையில் கொடுத்துருந்தாங்க, வேர்ல்டு புக்கு. அதில் பார்த்தோமா, ஔவையார் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த செய்தியை கூறும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலையில் சொல்கிறாங்க. சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த செய்தியை கூறும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலையில் சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த கொஷின்ஸ் பார்த்ததுனால உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பெனிஃபிட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்ப்பா.